திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி மற்றும் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு வடமதுரை அரசு உயர்நிலைப் பள்ளியில் மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகளை கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ டிஜே. கோவிந்தராஜன் வழங்கினார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி மற்றும் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு வடமதுரை ஊராட்சியில் உள்ள அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான பிஜே. மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. சுற்றுச்சூழல் அணி மாநில துணைச் செயலாளர் பழ. செல்வகுமார், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் சிஎச். சேகர், கும்மிடிப்பூண்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் மு. மணிபாலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக வடக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அப்புன் வரவேற்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டிஜே. கோவிந்தராஜன் கலந்து கொண்டு வடமதுரை அரசினர் உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏ.வி. ராமமூர்த்தி, பாசே குணசேகரன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி, மாவட்ட பொருளாளர் ரமேஷ், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட அமைப்பாளர் பாஸ்கர், அவைத்தலைவர் பி.என். ரவிச்சந்திரன், மாவட்ட கவுன்சிலர் சித்ரா முனுசாமி, வழக்கறிஞர் ஸ்ரீனிவாசன், ஒன்றிய கவுன்சிலர் ஜமுனா அப்புன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் விஷயமாக ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கேன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்திலே பொதுநலமும் கலந்திருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன், அதை போல என்னை குற்றவாளி என்கிறார்களே, இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையில் கொஞ்ச தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டார்கள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படம் எடுக்கும் பாம்புகள் எழுதியிருக்கின்றன. தெண்டலை தீண்டியதில்லை, நான் தீயை தாண்டி இருக்கிறேன். கேளுங்கள் என் கதையை, தீர்ப்பதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள். தமிழ்நாட்டிலே இந்த திருவிடத்திலே பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் விதிவிலக்கா?
ரங்கூன் என் உயிரை வளர்த்தது, உயர்ந்தவனாக்கியது. கல்யாண கோலத்தில் இருக்கும் என் தங்கையை காண வந்தேன். மோசடி வழக்கிலே ஈடுபட்டு குற்றவாளி கூண்டிலே உங்கள் முன்னால் நிற்கிறாளே, இதோ இந்த ஜாலக்காரி ஜாலி. இவள் வலையில் விழுந்தவர்களில் நானும் ஒருவன். பணப்பெட்டியை பறிகொடுத்தேன், பசியால் திரிந்தேன், மெலிந்தேன், கடைசியில் பைத்தியக்காரனாக மாறினேன். காண வந்த தங்கையை கண்டேன், கண்ணற்ற ஓவியமாக, ஆம் கைம்பெண்ணாக. தங்கையின் பெயரோ கல்யாணி, ஆனால் கழுத்திலோ மாங்கல்யம் இல்லை. செழித்து வாழ்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கையிலே பிள்ளை, கண்ணிலே நீர். கல்யாணி அலைந்தால் கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினார்கள் பலர். அவர்களே காலை சிலர் கைமாறாக அவள் காதலை கேட்டனர். கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டு குற்றவாளியா நிற்கிறானே கொடியவன் வேலு, இவன் பகட்டால் மயக்கமடைந்தாள் என் தங்கை. நான் தடுத்திராவிட்டால் என் தங்கை அப்பொழுதே தற்கொலை செய்து கொண்டிருப்பாள். கடவுள் பக்தர்களும் கல்யாணியை காப்பாற்ற வந்தார்கள். பிரதீபகாரமாக கடைக்கன் பார்வையை கேட்டு அவர்களை தலைமையானவன் இதோ இந்த பூசாரி கல்யாணியின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறான். பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால் கல்யாணி உலகத்தில் புழுவாக துடித்தபடியாவது உயிரிழந்திருப்பாள். அவளை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியது இந்த பூசாரி தான். தன் குழந்தையை இந்த இரக்கமற்ற உலகத்தில் அவள் விட்டுச் செல்ல விரும்பவில்லை. ஆதரவற்று தன் குழந்தை துடித்து சாவதை விரும்பவில்லை. அவளே கொன்று விட்டாள். விருப்பமானவர்கள் கொள்வது விந்தை அல்ல. உலக உத்தமர் காந்தி, அகிம்சா மூர்த்தி, ஜீவகாருண்ய சீலர் அவரே நோயால் துடித்துக் கொண்டிருந்த கன்றுக்குட்டியை கொன்று விட சொல்லுகிறார். அது கஷ்டம் முழுவதை காண சகிக்காமல் அதே முறையை தான் கையாண்டிருக்கிறார் கல்யாணி. இது எப்படி குற்றமாகும்? என் தங்கை மட்டும் கொஞ்சம் விட்டுக் கொடுத்திருந்தால் கோடீஸ்வரன் வீட்டில் பள்ளியறையிலே ஒரு நாள், மானத்தை வெளிப்பொருந்தால் மாரியவாசின் மடியிலே ஒரு நாள், இப்படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை. இதைத்தானா அந்த நீதிமன்றம் விரும்புகிறது? பகட்டு என் தங்கையை மிரட்டியது, பயந்தோடினாள். பணம் என் தங்கையை துரத்தியது, மீண்டும் ஓடினாள். பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது. ஓடினாள், ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கிருக்க வேண்டும். இந்த சட்டத்தை நீட்டுவோர் செய்தார்களா? வாழ விட்டார்களா என் கல்யாணியை?